Kolukattai செய்ய மாவு பிசைய தேவையில்ல, அச்சு தேவையில்ல. எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் நல்ல டேஸ்டியான Kolukattai எப்படி செய்யலான்றதை ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட பார்க்கலாம். குழந்தைங்க கூட செய்யலாம், அந்த அளவுக்கு ஈஸியான டிப்ஸோட ஷேர் பண்ணியிருக்கேன். Hi friends, welcome back to my channel. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொழுக்கட்டைக்கு தேவையான Pooranam ரெடி பண்ணிக்கலாம். அடிகனமான கடாயாக பார்த்து எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காயை துருவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்ல கனமான கடாயாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்துட்டு செய்கிறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் முக்கால் கப் அளவுக்கு மட்டும் நம்ம இப்போதைக்கு சேர்த்துக்கலாம். கால் கப் வெல்லத்தை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, கடைசியாக சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. நான் சேர்த்த வெல்லம் நல்ல நயமான வெல்லமாக இருந்ததுனால டேரெக்டாக அப்படியே சேர்த்துட்டேன். சப்போஸ் நீங்கள் எடுத்ததில் மண்ணோ இல்லை தூசி துகளோ இருந்துச்சு அப்படின்னா தனியாக அதை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளும் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். கடைசியாக கால் கப் அளவுக்கு வெல்லத்தை நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டே இருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா கெட்டியாகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பூரணத்தை கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கும் போது வெளியில் வந்து லீக் ஆகாமல் இருக்கும். நம்ம செய்கிற பூரணமும் கரெக்டான பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கும் போது விரிசல் விட்டு வெளியில் லீக் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நல்லா கட்டியாகிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கனமான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த கப்பில் மாவு எடுக்க போகிறீங்களோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூடிட்டாலும் கவலையே இல்லைங்க. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பபிள்ஸ் வர அளவுக்கு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது லைட்டாக கொதித்து பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை இது கூட சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு தான் நான் இது கூட சேர்த்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கட்டியாகிற அளவுக்கு கலந்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கடைசியாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மைதா மாவு, அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா கொழுக்கட்டைக்கு நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும், கொழுக்கட்டை வந்து விரிசல் விடாமல் இருக்கும், எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இதை நம்ம சேர்க்குறோம். இது ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ். ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த மைதா கரைசலை நீங்கள் சேர்க்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் சேர்க்கணும். கடைசியாக வந்து சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மாவு நல்லா வெந்து வந்துடும். ஸோ கொழுக்கட்டை வந்து நமக்கு வேக வைக்கிறது ரொம்ப கம்மியான டைமில் வேக வச்சாலே போதும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு அழுத்தி பிசையணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணாலே போதும். மாவு ரொம்ப சூடாக இருக்கும் போது பிசையாதீங்க. கை பொறுக்கிற சூடு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஸ்டேஜில் லைட்டாக வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மாவு கொஞ்சமாக கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கணும். அதே சமயத்தில் உருண்டை பிடிக்க வரணும். இதுதான் வந்து சரியான பக்குவம். இந்த மாதிரி பக்குவத்தில் பிசைஞ்சாதான் எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் விரிசலும் வராது. ஸோ டேரெக்டாக சுடுதண்ணியை ஊற்றி மாவை பிசையிறதை விட இந்த மெத்தடில் பிசைஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம செஞ்சு வச்சுருந்த பூரணமும் நல்லா கட்டியாயிருச்சு. அடுத்து கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கொழுக்கட்டை செய்யறதுக்கு அச்சு எதுவுமே தேவையில்லை. அச்சு இல்லாமல் ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக லெமன் பிழியறது வச்சுருப்போம் இல்லையா, அதில் கொஞ்சமாக வந்து கீ அப்ளை பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸில் மாவு எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட கிராக் இல்லாத அளவுக்கு நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. அச்சு இல்லாமல் பாலிதீன் கவர் யூஸ் பண்ணாமல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்ய போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா வந்து உருண்டை பிடிச்சதுக்கப்புறமா இந்த லெமன் பிழியறது இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வச்சுக்கலாம். ஒவ்வொரு வாட்டியும் மாவு எடுக்கும் போது தட்டு போட்டு மூடிடுங்க. இல்லைன்னா வந்து மாவு கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி ஆகிடும். இப்போது லெமன் பிழியறதுக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணாலே போதும். ரொம்ப போட்டு அழுத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கிறதுனால லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணாலே போதும். அழகாக வந்து ரவுண்டு ஷேப்புக்கு வந்துடும். இதை அப்படியே வந்து நேக்காக உள்ளேருந்து வெளியில் எடுத்துடலாம். இந்த மாவு நல்லா திக்காக இருக்கும். ரெண்டு கைகளையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. உள்ளே இந்த மாதிரி விரல்களை வச்சு நல்லா சுற்றி சுற்றி விட்டு நல்லா அழுத்தி விட்டீங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா விரிஞ்சு கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அழுத்தி விடும் போது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து மாவை நல்லா வேக வச்சுருக்கோம். ஸோ அதனால் இந்த மாதிரி அழுத்தி விடும் போது ஈஸியாக வந்து அது விரிஞ்சு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். கொழுக்கட்டைக்குள்ளே Pooranam வைக்கும் போது அளவோடு பார்த்து வைங்க. அளவுக்கு அதிகமாக வச்சுட்டா கூட கொழுக்கட்டையில் சீக்கிரமாக விரிசல் விட்டு உள்ளே இருக்கிற Pooranam வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். ஸோ வச்சதுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. லைட்டாக அழுத்தி விட்டாலே போதும், நல்லா ஒட்டிக்கும். இப்போ நமக்கு தேவையான ஷேப்பில் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் இன்னொன்று செஞ்சு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அச்சு இல்லாமல் பாலிதீன் கவர் யூஸ் பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக இந்த லெமன் பிழியறதை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்க கிட்ட சொல்லி கொடுத்தா கூட அவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை செய்யறதுக்கும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கில் ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோவில் உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு நாலு Kolukattai மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இட்லி பிளேட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீமர் பிளேட் இருந்துச்சுன்னா அதில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இட்லி பிளேட்டில் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக வந்து நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு கொழுக்கட்டையை வச்சு வேக வச்சோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அச்சில் செய்கிற மாதிரி கொழுக்கட்டைக்கு டிசைன் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டூத் ஸ்டிக்கை வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்திட்டோம் அப்படின்னா மாவு வந்து கட்டான மாதிரி ஆகிடும். லைட்டாக இந்த மாதிரி உருட்டி உருட்டி விட்டு லைட்டாக அழுத்தினாலே அழகாக ஒரு டிசைன் மாதிரி விழுந்துடும். கொழுக்கட்டைகள் ரெடி ஆயிடுச்சு. பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிச்சு வரும்போது தட்டை உள்ளே வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. மாவை நல்லா தண்ணியில் வேக வச்சுட்டு தான் நம்ம செஞ்சுருக்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சாலே போதும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே தட்டிலேருந்து எடுத்துடாமல் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா எடுத்தீங்க அப்படின்னா இட்லி பிளேட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் எடுத்த ஒரு கப் மாவில் எட்டு Kolukattai கிட்டே வந்துச்சு. இப்போ இந்த Kolukattai செம்ம சாஃப்டாக இருக்குது. இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட எந்த பக்கமும் விரிசலே வரலை. ஸோ இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். கட் பண்ணி பார்க்கும் போதே தெரியும் செம்ம சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் இதே மாதிரி சாஃப்டாக கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.